எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஸ்கின் எவ்வளோ டல்லாக இருந்தாலுமே இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்துக்குமே இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பார்லர் லுக்கில் வந்து கொண்டு வருங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான பொருள் வந்து அரிசி தாங்க. அரிசியுமே அதுக்கப்புறமா மைசூர் தால், மைசூர் பருப்பு தாங்க இந்த ஃபேஸ் பேக்குக்கு நீங்கள் எடுத்துக்கணும். ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா பருப்பு, அந்த பருப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டுமே வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ இப்போ நல்லா ஊறிடுச்சு. அந்த பருப்புமே நல்லா ஊறி வந்துருச்சு இல்லையா? இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிக்கலாம். இந்த ஊற வச்ச தண்ணியுமே சேர்ந்து ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியை வந்து அந்த சாப்பாடு வந்து வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இந்த ரெண்டு பொருளுமே நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஸ்கின்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தாலோ, அன்ஈவன் ஸ்கின் டோன் இருந்தாலோ, டேன் இருந்தாலுமே சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்கும். இதை பாருங்கள், நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வந்து வேக வேணாம், அரை வேக்காடாக வெந்தாவே போதுங்க. பருப்பும் அரிசியும் ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து பாயில்டா பாயில் ஆகட்டும் அரை வேக்காடாக. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இந்த தண்ணியுமே நல்லா திக்காக அந்த கஞ்சி மாதிரி நல்லா தன் திக்காக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ காஸ்ட்லியான க்ரீம் போட்டுமே சரியாக முடியாத நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்தை இந்த அரிசி வந்து நம்ம ஸ்கின்னை ஈஸியாக வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும், க்யூர் பண்ணியும் கொடுக்குங்க. ஏன்னா அரிசி வந்து நமக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ கொரியன்ஸ், ஜப்பான்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த அரிசி வந்து மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸாக வச்சுருப்பாங்க அவங்க skincare routine இல். நம்மளுமே வந்து அந் அவங்க அளவுக்கு ஸ்கின் மாறாட்டியுமே கூட நம்ம ஸ்கின் ஒரு ஓரளவுக்கு கிளியராக இருக்கிறதுக்கு அரிசி வந்து ரெகுலராக ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் ஸ்கின் ஸ்கின் கேரில். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இது வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாங்க. அப்படி இல்லை எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா இது டோனர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கின் நல்லா ஒரு ஒரு சீரம் மாதிரி நம்ம ஸ்கின்ல ஒர்க் பண்ணி கொடுக்கும். ஓப்பன் போர்ஸ் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்குங்க இந்த டோனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி அந்த வேக வச்சு அந்த அரிசியும் பருப்பும் நல்லா மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆல்ரெடி வேக வச்சோலே தண்ணி அதை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா பச்சை தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. வேக வச்ச தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சமாக நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தேவைப்பட்டால் ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின் வந்து இழுத்து பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப வந்து ட்ரை ஆக ஆகும்போது அந்த அரிசி வந்து நல்லா இழுத்து பிடிக்கும் ஸ்கின்னை. அந்த மாதிரி வந்து ட்ரை ஆக விடாமல் பார்க்குறதுக்கு இந்த ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது கெட்டு போகாமலும் நம்ம ஸ்கி ஃபேஸ் பேக்கை வச்சுக்குவோம். இந்த ஃபேஸ் ஃபேஸ் பேக்கை நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா கெட்டு போயிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வச்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லியுமே வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஃபேஸ் பேக் மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்கு முகம் ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா வந்து கண்ணை மூடி படுத்துக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா உங்கள் ஃபேஸ் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ கண்ணாடி போல் பளபளன்னு இருக்குங்க. எந்த ஒரு மார்க்குமே இல்லாமல் கிளியராக இருக்கிறத கண் கூட நீங்களே பார்க்க முடியும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் மட்டுமா அது அதனால தான் முடியுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. பத்து வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆக போகிறதில்ல. ஏன்னா இது வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம ஆட் பண்ணவும் கிடையாது. ஸோ வந்து பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ உங்களுக்கு போடுறேனோ அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.